வணக்கம். இன்றைக்கி வந்து ஆலோவேராவை எப்படி ப்ராப்பராக க்ளீன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் சொல்லி காட்ட போகிறேன். மூணே மூணு மடல் மட்டும் நான் எடுத்திருக்கேன். இதை எப்படி க்ளீன் பண்ணுறது, அதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த மடலை வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம இதை இந்த மாதிரி கட் பண்ணிக்குவோம். கட் பண்ணிவிட்டு ஒரு அரை மணி நேரம் நம்ம அப்படியே வச்சிட்டோம் அப்படின்னா இதுலேருந்து ஒரு மாதிரி மஞ்சள் கலரில் ஒரு பசை மாதிரி ஒன்று வெளியே வரும். ஸோ இதை நம்ம ஹாஃப் அன் ஹவர் இதை அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வாஷ் பண்ணிக்கலாம். ஹாஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி எல்லோ கலரில் நமக்கு வடிஞ்சிருக்கு. இப்போ இதை நம்ம நீட் பண்ணிவிட்டு சைடில் நம்ம கட் பண்ணிவிட்டு உள்ளே உள்ள அந்த ஜெல்லை எடுக்கலாம். அது எப்படி எடுக்கலாம்னு சொல்லிட்டு காட்டுறேன். மறுபடியும் இதை ஒரு தடவை நம்ம அதை வாஷ் பண்ணிக்கலாம் நல்லா. இதை நல்லா நம்ம இப்போ வாஷ் பண்ணியாச்சு. இதை எப்படி கட் பண்ணலான்னு சொல்லிட்டு பார்ப்போம். இந்த மாதிரி ஓரங்களில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இந்த ஸ்பூன் வச்சு நம்ம அதை எடுத்துடலாம். இந்த உள்ளே இருக்கிற ஜெல்லை எவ்வளோ அழகாக வருது. இந்த மாதிரி எடுக்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், நம்ம உள்ளே உள்ள அந்த ஜெல்லை நம்ம எடுத்தாச்சு. இது வந்து நமக்கு இந்த மாதிரி பசை மாதிரி நமக்கு ஒட்டும். நம்ம வந்து இதை ஃபேஸுக்கு அப்ளை பண்ணுறதா இருந்தாலும் சரி, நம்ம இதை உணவாக எடுத்துக்கிறதா இருந்தாலும் சரி, கண்டிப்பாக நம்ம 7லேருந்து 10 டைம்ஸ் நம்ம இதை வாஷ் பண்ணி தான் நம்ம யூஸ் பண்ணணும். சிலர் வந்து 1 டைம் இல்லைனா 2 டைம்ஸ் தான் அதை வாஷ் பண்ணுவாங்க. கிடையவே கிடையாது. இதை கண்டிப்பாக 8லேருந்து 10 தடவை நம்ம அதை வாஷ் பண்ணி தான் நம்ம அதை யூஸ் பண்ணணும். இப்போ இதை நம்ம வாஷ் பண்ணிக்கலாம்.
இந்த மாதிரி குளு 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 குளுன்னு வரும். ஸோ இப்போ ஒரு இடம் நான் வாஷ் பண்ணிட்டேன், இன்னொரு இடம் நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா நம்ம பிசைஞ்சு கழுவும் போது அதில் உள்ள அந்த வழுவழுப்பு தன்மைலாம் நமக்கு போயிடும். நான் 8 தடவை வாஷ் பண்ணிட்டேன், இது 9வது தடவை நான் வாஷ் பண்ணுறேன். இல்லைன்னா நமக்கு வந்து நம்ம அப்படி டேரெக்டாக ஃபேஸில் அப்ளை பண்ணோம் அப்படின்னா முகம் வந்து கொஞ்சம் அரிப்பு எடுக்கும் நமக்கு. அதை குடிக்கவும் முடியாது, குடித்தாலும் கசப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ கண்டிப்பாக நம்ம 10 தடவை நம்ம வாஷ் பண்ணியே தீரணும். அவ்வளோதான். இது நான் 10 தடவை நான் நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் நம்ம போட்டு ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நமக்கு எப்போல்லாம் தேவைப்படுதோ அப்போல்லாம் நம்ம எடுத்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஜூஸ் எப்படி பண்ணுறது, அப்புறமா இதில் ஃபேஸ்க்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஜெல் எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் என்ன அடுத்தடுத்த வீடியோவில் நான் போடுறேன். உங்களுக்கு என்னோட இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். அண்டு புதுசாக நீங்கள் பார்க்குறவங்களா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போது தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வெளிவரும். Thank you.